வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. Kisan credit card எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வீடியோ பண்ண மாதிரி பிஎம் கிசானில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வருஷம் ஆறாயிரம் ரூபாய் எப்படி பெறுவது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி விவசாய ஓய்வூதியம் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதையும் பார்த்துருந்தோம். அதோட அடுத்த கட்டமாக கிசான் கிரெடிட் கார்டு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நீங்கள் முதல்ல வர வேண்டிய வெப்சைட் வந்து P M Kisan dot G O V dot I N. அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் முதல் பக்கம் வந்தாச்சு. இந்த முதல் பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோடு கேசிசி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ டேப்பில் உங்களுக்கு அந்த கேசிசி கிசான் கிரெடிட் கார்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். பிஎம் கிசான் வெப்சைட்டுக்கான லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி விவசாய பென்ஷன் ஸ்கீம் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற வீடியோவோட லிங்க்கையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுதான் உங்களோட கிசான் கிரெடிட் கார்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். அனெக்ஷர் டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே ரொம்ப சிம்பிளாக ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வெறும் ஒரே பேஜ் தான். அதில் உங்களோட பேர், ஆதார் நம்பர், நிலம் மற்றும் பயிர் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி பேங்க்கில் சப்மிட் பண்ணிங்கன்னா போதும். கூடவே நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய ஆவணங்கள் என்னென்னங்கிறத நம்ம அடுத்த அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் ஏற்கனவே பிஎம் கிசான் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறமா மருத்துவ மற்றும் விபத்து காப்பீடு திட்டத்தில் சேர்றதுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் டிக் பண்ணிக்கணும். அது வருஷத்துக்கு ப்ரீமியம் பன்னிரெண்டு ரூபா, இன்னொரு ஸ்கீமில் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. இந்த ரெண்டில் எது உங்களுக்கு பெஸ்ட்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய லோன்ஸ் என்னென்ன இருக்கோ அந்த டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஃபில் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொத்த நிலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணணும். கூடவே என்ன பயிர் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிடுங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான். இதுக்கு மேலே வேறு எந்த டீட்டெயில்ஸும் கிடையாது. இதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னங்கிறத நம்ம அப்படியே விலாவரியாக பார்க்கலாம். உங்களோட ஆதார், பேன், அப்புறம் உங்களுடைய பட்டா மற்றும் அடங்கல், இது எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் சப்மிட் பண்ணிங்கன்னா தான் உங்கள் அப்ளிகேஷனை ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்ளிகேஷனை பொது சேவை மையத்துலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பிஎம் கிசான் வெப்சைட்டில் இருக்கக்கூடிய சர்க்குலர் தான் இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம். ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி வந்த சர்க்குலர் தான் இது. இந்த சர்க்குலரில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூணு லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய கிசான் கிரெடிட் கார்டில் அப்ரூவ் ஆகக்கூடிய லோன் அமௌண்ட்டுக்கு எந்த சர்வீஸ் சார்ஜும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் கொடுத்த பதினாலு நாளில் கிசான் கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலு நாளில் உங்களுக்கு கிசான் கிரெடிட் கார்டு கைக்கு வந்துடும். அடுத்ததாக விவசாயிகளுக்கான வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா உதவித்தொகை, அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது புள்ளி ஏழு கோடி விவசாயிகள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதில் எட்டு புள்ளி நாலு கோடி பேருக்கு வந்து வருஷம் ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எட்டு புள்ளி நாலு கோடி பேரில் ஆறு புள்ளி ஆறு ஏழு கோடி பேருக்கு மட்டும்தான் கிசான் கிரெடிட் கார்டு இருக்குது. ஸோ மீதி இருக்கிற தோராயமான மூணு கோடி பேரை வந்து கிசான் கிரெடிட் கார்டு கீழே கொண்டு வர்றதுக்காக முயற்சி தான் மத்திய அரசாங்கம் மற்றும் பேங்க்கோடு சேர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வெறும் ஒரு பேஜில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் இந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்ளிகேஷனோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பட்டா மற்றும் அடங்கல், என்ன பயிர் செஞ்சுருக்கீங்கிற அடங்கல் காப்பியையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதை வந்து கவனமாக எடுத்துக்கங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் போய் அப்ளை பண்ணாலும் அந்த பேங்க்கோட வெப்சைட்லேயே கிசான் கிரெடிட் கார்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் இன்னொரு டைம் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். எல்லா ஃபார்முமே அந்த அனெக்ஷர் டூங்கிற ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ அதில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேசிசி பெனிஃபிஷரிஸ், அதாவது கிசான் கிரெடிட் கார்டு பெனிஃபிஷரிஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து பிஎம் கிசான் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ண சொல்லியும் கவர்மெண்ட் உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பிஎம் கிசானில் ரெஜிஸ்டர் பண்ணி கிசான் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆதார் மூலயமா இந்த அக்கௌண்ட் ரெண்டும் லிங்க் ஆயிரும். ஸோ இனிமேல் ஆதார் மட்டும் இருந்தால் போதும், எல்லாமே லிங்க் ஆயிரும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். அடுத்ததாக இந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்ளிகேஷன் எந்த வெப்சைட்டில் கிடைக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மிக முக்கியமான கடன் தொகை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் எந்தவித கொலேட்ரல் செக்யூரிட்டியும் இல்லாமல் கடன் அப்ரூவ் ஆயிருது. ஸோ பிஎம் கிசான் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆட்டோ அப்ரூவலாக கிசான் கிரெடிட் கார்டுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா எந்தவித செக்யூரிட்டியும் இல்லாமல் நமக்கு சாங்ஷன் ஆயிரும். இந்த கடன் தொகையை வந்து வருஷத்துக்கு கரெக்டாக நம்ம திருப்பி செலுத்திட்டே வந்தோம் அப்படின்னா ஏழு சதவீத வட்டி வசூல் பண்ணுறாங்க. அதில் மூணு சதவீத வட்டி வந்து தள்ளுபடி கிடைக்குது. ஒருவேளை நமக்கு தேவைப்படுற கடன் தொகை வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொலேட்ரல் செக்யூரிட்டி கொடுக்கணும். அது கொடுத்தா மட்டும்தான் அதிகபட்சமான தொகைக்கு கடன் தொகை கிடைக்கும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் எந்த செக்யூரிட்டியும் தேவையில்லை. அது முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக இந்த கிசான் கிரெடிட் கார்டை வந்து நீங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையத்திலேயே அப்ளை பண்ணிக்கலாம். அதையும் இந்த டாக்குமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விவசாயிகளுக்கு இந்த ஸ்கீமுக்கு தேவையான பட்டா மற்றும் அடங்கல் இந்த ரெண்டையும் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து சீக்கிரம் விவசாயிகளுக்கு கிடைக்கிறத உறுதிப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் மாநில வாரியாக எவ்வளவு கிசான் கிரெடிட் கார்டு டார்கெட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அப்போ பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு மாநிலத்திலையும் மொத்த விவசாயிகள், அதாவது பிஎம் கிசானில் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய விவசாயிகள் எத்தனை பேர், அதில் எத்தனை பேர் கிசான் கிரெடிட் கார்டு வச்சுருக்காங்க முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். ஸோ அதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் எழுபத்தொம்போது லட்சம் விவசாயிகள் இருக்காங்க. அதில் கிசான் கிரெடிட் கார்டு வச்சிருக்க விவசாயிகள் சுமாராக ஒரு இருபது லட்சம் பேர் மட்டும்தான். மீதி ஐம்பத்தொம்பது லட்சம் விவசாயிகளை வந்து கிசான் கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் டார்கெட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா அந்த annexure two Kisan credit card application form தான். அதை பற்றி முன்னாடியே நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ ஆன்லைனில் நம்ம கிசான் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ண முடியாது. ஃபார்மை டவுன்லோட் பண்ணி தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணி பேங்க்கில் கொண்டு போய் சப்மிட் பண்ணிங்கன்னா பதினாலு நாளில் உங்களுக்கு கிசான் கிரெடிட் கார்டு இஷ்யூ ஆயிரும். இந்த கிசான் கிரெடிட் கார்டில் என்னென்ன பெனிஃபிட்டுங்கிற இன்னொரு டைம் நான் ரிமைண்ட் பண்ணிடுறேன். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் கடன் இன்ஸ்டண்ட்டாக அப்ரூவல் ஆகிருக்கும். அந்த கடன் தொகைக்கு ஏழு சதவீத வட்டி, சரியான தவணைகளை செலுத்தி முடிச்சிட்டிங்க அப்படின்னா மூணு சதவீத வட்டி தள்ளுபடி கிடைக்கும். இந்த தகவலை எல்லா விவசாயிகளுக்கும் கொண்டு சேர்க்கறது நம்மளோட கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.